உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சோனைமுத்தனிடம் கேட்கலாம். சோனைமுத்தன், தற்பொழுது எந்தெந்த பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது? இதனால ஏதேனும் அங்கு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறதா? நேற்று பெய்த மழையில் அங்கு தேங்கியிருந்த நீரெல்லாம் முழுமையாக வடிஞ்சிருக்கிறதா? என்ன நிலவரம் சோனைமுத்தன்?
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது விட்டு விட்டு கனமழையானது பெய்து வருகிறது. நேற்று இரவு நள்ளிரவு முதல் அதிகாலை வரை அந்த மழை ஓய்ந்திருந்த நிலையில தற்பொழுது மீண்டும் அந்த மழையானது துவங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். வளிமண்டல சுழற்சி காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று மாலை வரை கனமழையானது கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக ராமநாதபுரம் மட்டுமின்றி ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகளில் மழை நீரானது குளம் போல தேங்கி பொதுமக்களுக்கு பெரும் இடையூறு ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. இந்த நிலையில நேற்று இரவு நள்ளிரவு முதல் அதிகாலை வரை மழையானது சற்று ஓய்ந்திருந்த நிலையில தற்பொழுது மீண்டும் ராமநாதபுரம் நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான சூரங்கோட்டை, பழங்குளம், பேராவூர், பாரதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் மழையானது துவங்கியிருக்கிறது. இதனால் இந்த பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். நேற்று பெய்த மழையின் காரணமாக தேங்கியுள்ள நீரை அப்புறப்படுத்தாத நிலையில தற்பொழுது மீண்டும் இந்த மழையானது பெய்து வருவதால மேலும் தண்ணீர் அதிகரிக்கக்கூடும் என்பதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் நகராட்சி நிர்வாகம் உடனடியாக அந்த தேங்கிய தண்ணீரை அப்புறப்படுத்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். குறிப்பாக காலை வரை பெய்த மழையின் அளவு என்று பார்த்தோம்னால் ராமேஸ்வரத்தில் 438 மில்லிமீட்டர் மழையானது பெய்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
நன்றி சோனைமுத்தன் உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்தது. பொறையாறு, செம்பனார் கோவில், திருக்கடையூர் உள்ளிட்ட இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது. சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கொட்டி தீர்த்த மழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. கனமழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீரால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். விட்டுவிட்டு கனமழை பெய்து வரும் நிலையில் புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள வீரன் நகர் நரிக்குறவர் காலனி பகுதியில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தண்ணீரை வடிய வைக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.